வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் மொத கணக்கு பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கணக்கு கேட்டாங்கன்னா இந்த ஐ பவரில் இருக்கு இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இதை நாலால் வகுத்துக்கிறணும். பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழை நாலால் வகுத்துருக்கேன். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை நாலால் வகுத்து எழுதியிருக்கேன். ஓகேவா? ரொம்ப ஈஸி. ஏன்னா ஐ பவர் நாலு ஈக்குவல் டு ஒன்றுன்னு வரும். ஓகேவா? இந்த இந்த ஐ பவரில் வந்துச்சுனாலே நம்ம சில விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அதாவது ஐ பவர் ஒன்று equal to I, I power ரெண்டு, ஓகேவா? அதாவது ஐ ஸ்கொயர்டு. ஸோ இதுக்கு வேல்யூ வந்து மைனஸ் ஒன்று. ஐ கியூபு, ஐ கியூபு வந்து இப்போ பாருங்க, ஐ கியூப்னா என்ன வரும்? ஐ ஒன்னையும் ஐ டூ ஐ பவர் டூவையும் மல்டிப்ளை பண்ணணும், அதாவது மைனஸ் ஐன்னு வரும். ஐ பவர் ஃபோர் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளஸ் ஒன்றுன்னு வரும். நீங்கள் இந்த நாலை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஓகேவா? சார் எனக்கு நாலும் மனப்பாடம் பண்ண கஷ்டமாக இருக்குன்னா அட்லீஸ்ட் இந்த ரெண்டாவது இருக்கணும். ஐ பவர் ஒன்று, ஐ பவர் ரெண்டு. இப்போ ஐ பவர் பவரில் ஒன்று போட்டால் அதே தான் வரப்போகுது. ஐ பவர் டூ மட்டும், ஓகேவா, மைனஸ் ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஐ பவர் த்ரீ வேணும்னா என்ன அர்த்தம்? இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு ஐ பவர் த்ரீ வந்துருமா? ஸோ மைனஸ் ஐன்னு வந்துடும். ஐ பவர் ஃபோர்னா என்ன அர்த்தம்? ஐ பவர் ரெண்டை ரெண்டு தடவை போட்டோம்னா வரும். அப்போ மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு வந்துடும். ஓகேவா? சார் அதெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் சார் அப்படின்னா இந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? இதை ஞா நாலும் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இந்த எக்ஸசைஸை ஈஸியாக போட்டுடலாம். இதில் ஐ பவர் நாலு ஒன்றுன்னு வரும். ஓகேவா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் நாலால் வகுத்துறேன். ஓகேவா? ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழை நாலால் வகுத்துறேன். பாருங்கள், நானாங்க பதினாறு, மிச்சம் பத்தொம்போதில் பதினாறு போச்சுன்னா மூணுன்னு வரும். இந்த நாலை கீழே இறக்கிடுறேன். நாலட்டா முப்பத்தி ரெண்டு, மிச்சம் கழிச்சிட்டோம்னா ரெண்டு. அதே மாதிரி ஏழை கீழே இறக்கிடுங்க. ஆறு நாளாக இருபத்தி நாலு, இதில் கழிச்சிருங்க மூணுன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கு இல்லையா, இதையும் நாலால் வகுத்துருங்க. நானாங்க பதினாறு, பத்தொம்போதில் பதினாறு கழிச்சிட்டோம்னா மூணு, அஞ்சை கீழே இறக்கிடுவோம். நாலட்டா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சில் முப்பத்தி ரெண்டு கழிச்சா மூணு, ஜீரோவை கீழே இறக்கிருங்க. நாளையில இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டுல இருபத்தெட்டு கழிச்சிட்டோம்னா ரெண்டுன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ இங்கே மீதி வந்து மூணு, இங்கே மீதி வந்து ரெண்டு. இப்போ இந்த மீதி மட்டும் எழுதுனீங்கன்னா போதும். ஐ அப்படியே போட்டுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழை நாலால் வகுத்தா மீதி என்ன வருது? மூணுன்னு வருதா? அந்த மூணை மட்டும் எழுதுங்க. ப்ளஸ் ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை வகுத்தோம் இல்லையா நாலால், மீதி என்ன வருது? ரெண்டு வருதா? அதை மட்டும் பவரில் போடுங்க. ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஈக்குவல் டு I power த்ரீக்கு நம்ம என்ன ஞாபகம் வச்சுருக்கோம்? மைனஸ் ஐன்னு வருமா? ஸோ அந்த மைனஸ் ஐ போட்டுற வேண்டியதான். ஐ ஸ்கொயர்டுக்கு வேல்யூ என்ன? ஐ ஸ்கொயர்டுக்கு என்ன இருக்குது? மைனஸ் ஒன்றுன்னு இருக்கா? அந்த மைனஸ் ஒன்றை போடுங்க. ஸோ இப்போ எப்பயுமே நம்ம எழுதுகிறப்ப எப்படி எழுதணும்னா, காம்ப்ளெக்ஸ் நம்பரை பொறுத்த, அதாவது கலப்பெண்களை பொறுத்த வரைக்கும் Z equal to X plus ஐஒய்னு நம்ம படிச்சிருக்கோம். ஓகேவா? எக்ஸ்னா மெய், ஒய்னா கற்பனை.
ஓகேவா? ஸோ எப்பயுமே மெய் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் வரணும். மெய் ஃபர்ஸ்ட் வரணும், அப்புறம் கற்பனை வர் வரணும். ஓகேவா? ஸோ அதனால் இந்த மைனஸ் ஒன்னை ஃபர்ஸ்ட் எழுதிருங்க, ப்ளஸ் மைனஸ் ஐயை ரெண்டாவதாக எழுதுங்க. எப்பயுமே இப்படி தான் எழுதணும். ஐ ரெண்டாவதாக வர்றது மாதிரி தான் எழுதணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு மெய் பகுதி, ரெண்டாவது கற்பனை பகுதி வரணும். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஐ பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மைனஸ் ஐ பவர் மைனஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதுன்னு இருக்கு. ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் கணக்கு பார்த்த மாதிரி தான் இது ரெண்டையும் நாலால் வகுத்துருவோம். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டையும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போதையும் ஃபஸ்ட்டு நாலால் வகுத்துருங்க. பாருங்க, நானாங்க பதினாறு, பத்தொம்போதுல பதினாறு கழிச்சிட்டா மூணு, நாலு கீழே இறக்கிட்டேன். நாலட்டா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு கழிச்சிட்டோம்னா ரெண்டு, திரும்ப இந்த எட்டை கீழே இறக்கிருங்க. நாலுல இருபத்தெட்டு, இருபத்தெட்டுல இருபத்தெட்டு கழிச்சிட்டா ஜீரோன்னு வந்துடும். ஓகேவா? இங்கே மீதி என்னது? ஜீரோ. அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதை நாலால் வகுத்துருவோம். நானாங்க பதினாறு, பதினெட்டில் பதினாறு கழிச்சிட்டோம்னா ரெண்டு, ஆறை கீழே இறக்கிருங்க. ஓகேவா? நாலாறா இருபத்தி நாலுன்னு வந்துடும். திரும்ப இருபத்தாறுல இருபத்தி நாலு கழிச்சிட்டோம்னா ரெண்டு, இன்னொரு ஒன்பது இருக்கு இல்லையா, இதை கீழே இறக்கிருங்க. நாலுல இருபத்தெட்டு, இருபத்தொம்போதுல இருபத்தெட்டு கழிச்சிட்டோம்னா ஒன்றுன்னு வந்துடும். ஸோ இதுக்கு மீதி வந்து ஒன்றுன்னு வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஐ எழுதிட்டு இதை நாலால் வகுத்து நமக்கு மீதி என்ன கிடைக்குதோ அதை தான் எழுதிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி மைனஸ் இங்கே ஐ போட்டுக்கோங்க, மைனஸ் மேலே போட்டுட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தொம்போது இதை வகுக்கிறப்ப நமக்கு மீதி என்ன கிடைக்குதோ அதை எழுதிக்கிறணும். கிளியரா? ஸோ இந்த ஸ்டெப்பு தெரியணும். எப்பயுமே நாலால் வகுத்துட்டு மீதியை பவரில் போட்டுருணும். ஓகேவா? இப்போ ஐ பவர் ஜீரோ, அதாவது எனிதிங் பவர் ஜீரோ, பவரில் ஜீரோ வந்துட்டாலே அதோட மதிப்பு ஒன்றுன்னு அர்த்தம். மைனஸ் பவரில் மைனஸ் வந்துச்சுன்னா அதை ஒன் பைன்னு எழுதணும். ப்ளஸில் எழுதுறதுக்கு என்ன எழுதணும்? ஒன் பைன்னு எழுதணும். ஓகேவா? இப்போ பவரில் ஒன்று தானே, நல்லா கவனமாக இருக்கணும். பவரில் மைனஸ் வந்துச்சுன்னா அதை ஒன் பைன்னு எழுதணும். ஏன்னா அப்போ தான் பவர் வந்து ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ ஐ பவர் ஒன்று என்னது? ஐ தான். ஓகேவா? இந்த ஐ பவர் ஒன்றுன்னு வந்துடும், ஐன்னு தான் வரும். இப்போ ஒன் மைனஸ் ஒன் பை ஐன்னு வரும். ஓகேவா? ஸோ I எனக்கு பகுதியில் இருக்குது, அதனால என்ன பண்ண போறேன்னா ஒரு ஐயை கீழேயும் இங்கே மேலேயும் பெருக்க போகிறேன். பெருக்குங்க. இப்போ one minus one into i என்னது? ஐ. ஒன்னையும் ஐயையும் பெருக்கணும்னா ஐன்னு வரும். இங்கே ஐயையும் ஐயையும் பெருக்குனா வரும் ஐ ஸ்கொயர்டுன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ ஒன் மைனஸ் இதை அப்படியே எழுதிக்கிட்டேன், ஐ பை ஐ ஸ்கொயர்டுக்கு நமக்கு மதிப்பு தெரியும், ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஐ ஸ்கொயர்டு வேல்யூ என்னது? மைனஸ் ஒன்றுன்னு வரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். இப்போ ஒன் இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். ஒன் ப்ளஸ் ஐ பை ஒன்றுன்னு வருமா? இந்த மைனஸ் மைனஸ் தான் ப்ளஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ஐ பை ஒன்றுன்னு வரும். கீழே ஒன்று இருந்தால் விட்டுறலாம், விட்டுட்டு மேலே இருக்க ஐயை மட்டும் எழுதிருங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். எப்பயுமே ஃபஸ்ட்டு மெய் பகுதி வரணும், ரெண்டாவது கற்பனை பகுதி வரணும். ஸோ இங்கே கரெக்டாக இருக்குது, அதனால் அப்படியே வச்சுக்குவோம். மொதல் கணக்கில் மாறி வந்துச்சு இல்லையா? ஸோ அதை நம்ம மாற்றி எழுதணும். ரொம்ப ஈஸி, ஞாபகம் வச்சுக்கணும். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக ஐ பவர் மைனஸ் ஒன்றுக்கு நீங்கள் வந்து இந்த வேல்யூ ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? ஐ பவர் மைனஸ் ஒன்றுக்கு மைனஸ் ஐ அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
I power minus one value என்னது? மைனஸ் ஐன்னு வரும். ஸோ இந்த இடத்துல மைனஸ் ஐ சப்ஸ்டியூட் பண்ணோம்னா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஐன்னு டேரெக்டாக நமக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ இதை வேணா நான் இதை அப்படியே டேரெக்டாக இன்னொரு தடவை எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இது இந்த மாதிரி எழுதலாம். இல்லை நான் டேரெக்டாக ஈஸியாக எழுதிக்கிறேன் சார் அப்படின்னா இப்படியும் நீங்கள் எழுதலாம். ஐ பவர் இதை நம்ம வகுத்துட்டு மீதி என்ன இருக்குது? ஜீரோ இருக்கா? இதை போட்டுக்கோங்க. மைனஸ் ஐ பவர் மைனஸ் இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கோங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போதை வகுத்துட்டு மீதி என்ன வருது? ஒன்றுன்னு வருதா? ஓகே. இப்போ ஐ பவர் ஜீரோ, பவரில் ஜீரோ வந்தாலே அதோட மதிப்பு என்னது? ஒன்றுன்னு அர்த்தம். ஒன்று மைனஸ் இந்த ஐ பவர் மைனஸ் ஒன்றுக்கு மதிப்பு இருக்குது மைனஸ் ஐ. ஸோ இதுக்கு உங்களுக்கு மனப்பாடமாக நீங்கள் தெரியும் அப்படின்னா இந்த மாதிரி எழுதிடலாம். ஓகேவா? மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக அப்படி எழுதிடலாம். இப்போ I squared, I cube, I power four இதெல்லாம் சொன்னேன் இல்லையா போனதில், அதே மாதிரி இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். இப்போ ஒன் ப்ளஸ் ஐன்னு கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாகவும் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிக்மா எண்ணுக்கு வந்து ஒன்றுல இருந்து இருக்கு. N equal to one to twelve I power என்னன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் கொஸ்டின். ரொம்ப ஈஸி, பார்க்க தான் ஒரு மாதிரியா தெரியும். சிக்மா எண்ணுக்கு என்ன இருக்கு? ஒன்றுல இருந்து பன்னெண்டு வரை இருக்கு. ஐ பவர் என்னன்னு இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை விரிவாக எழுதுவோம். இந்த சிக்மா அப்படின்னா ப்ளஸ்ன்னு அர்த்தம். ஓகேவா? அப்புறம் எண்ணுக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்க? ஒன்றுல இருந்து பன்னெண்டு வரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே எண்ணுக்கு பதிலாக நம்ம ஒன்றுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் போட போகிறோம். அப்போ ஐ பவர் ஒன்று, ஐ பவர் ரெண்டு, ஐ பவர் மூணு, ஐ பவர் நாலு, ஐ பவர் அஞ்சு, ஐ பவர் ஆறு, ஐ பவர் ஏழு, ஐ பவர் எட்டு, ஐ பவர் ஒன்பது, ஐ பவர் பத்து, ஐ பவர் பதினொன்று, ஐ பவர் பன்னெண்டு. ஓகேவா? என்ன பண்ணியிருக்கேன்? எண்ணுக்கு ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எண்ணுக்கு ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கொடுத்துருக்கேன். சிக்மானா என்ன அர்த்தம்னா ப்ளஸ் போடணும். ஓகேவா? சிக்மானா ப்ளஸ் பண்ணணும். ஸோ இடையில ஃபுல்லாக ப்ளஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ரெண்டு சம் பார்த்துட்டோம். இப்போ நாலால் வகுத்து எழுதணும் இல்லையா? நமக்கு ஈஸியான ஒரு கான்செப்ட் என்ன, I power four equal to ஒன்று. இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஐ பவர் நாலு ஈக்குவல் டு ஒன்று. ஸோ அதனால நாலு நாளாக பிரிச்சுக்குவோம். நாலு நாலு டேர்மாக எடுத்துக்கோங்க. சரியா? நாலு நாலு டேர்மாக பிரிச்சுக்கிட்டேன். இப்போ இதோட மதிப்பு என்ன அப்படின்னா ஜீரோன்னு வந்துடும். ஓகேவா? இந்த நாலு டேர்ம் இருக்கு இல்லையா, இதோட மதிப்பு ஜீரோ. அதே மாதிரி இந்த நாலு டேர்மோட மதிப்பு ஜீரோ, இந்த நாலு டேர்மோட மதிப்பு ஜீரோ. இப்போ மூணு ஜீரோ கூட்டினா நமக்கு என்ன தான் கிடைக்கும்? ஜீரோன்னு தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த கேள்விக்கு ஆன்சர் ஜீரோ. அது எப்படி சார் இந்த நாளை கூட்டினா ஜீரோ அப்படின்னா நமக்கு ஒரு ரூல் இருக்கு.
அதாவது பவரில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நம்பர் நாலு நம்பர் வந்துச்சு அப்படின்னா அதோடது என்னது? மதிப்பு ஜீரோ. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஐ பவரில் அடுத்தடுத்து நான்கு எண்கள், தொடர்ச்சியான நான்கு எண்கள் தான். ஓகேவா? நான்கு எண்கள் வந்துச்சு அப்படின்னா அதோட மதிப்பு ஜீரோ. ஸோ இதுக்கு ஜென்ரல் ஃபார்மேட் என்ன அப்படின்னா I power n plus I power n plus one plus I power n plus two plus I power n plus three equal to zero அப்படின்னு நமக்கு புக்கில் ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நான் போடுறேன். ஐ பவர் இப்போ இது ஒன்றுனா ஒன்று ஒன்று ரெண்டு, அடுத்து ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று மூணு நாலு. ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு, அடுத்தடுத்த நம்பர் ஒரு நாலு நம்பர் ஐ பவரில் அடுத்தடுத்த ஒரு நாலு நம்பர் இருந்துச்சுன்னா அதை ஃபுல்லாக கூட்டணும்னா விடை என்னது? ஜீரோன்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஐ பவரில் வரிசையாக இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்து பாருங்க, அடுத்த நாலு நம்பர் அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இதே மாதிரி எந்த நம்பர் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஐ பவரில் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நாலு நம்பர் இருந்துச்சுன்னா அதை கூட்டுறப்ப விடை என்னது? ஜீரோன்னு வரும். ஓகேவா? ஸோ அதனால் இதுக்கு ஜீரோ, இதுக்கு ஜீரோ, இதுக்கு ஜீரோன்னு போட்டுருங்க. மூணு ஜீரோ கூட்டினா ஜீரோ, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கணக்குக்கு ஜீரோ தான் ஆன்சர். நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஐ பவர் ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று பை ஐ பவர் ஐம்பத்தொம்போதுன்னு இருக்கு. ஓகேவா? எந்த கொஸ்டினாக இருந்தாலும் சரி, ஐக்கு பவரில் பெரிய நம்பர் வருதா அப்போ அதை நாலால் வகுத்துருங்க. ஓகேவா? வகுத்துட்டு தான் அடுத்த ஸ்டெப்பை நம்ம போடணும். ஸோ நாலால் வகுத்துருக்கேன் பாருங்க. ஐம்பத்தொம்போது நாலால் வகுத்துருக்கேன். ஒரு நாளில் நாலு, அஞ்சில் நாலு கழிச்சிட்டா ஒன்று, திரும்ப ஒம்பதை கீழே இறக்கிருங்க. நானாங்க பதினாறு போட்டிருக்கேன். பத்தொம்போதில் பதினாறு கழிச்சிட்டா மூணு. இதுதான் மீதி. ஓகேவா? ஸோ இதை நான் இதில் போட போகிறேன். அப்போ ஐ பவர் ஐம்பத்தொம்போது நாலால் வகுக்கிறப்ப என்ன வந்துச்சு? மீதி மூணா. ஸோ மூணை போட்டுக்கோங்க. ப்ளஸ் ஒன்று பை அதே மாதிரி தான் இங்கே மீதியை போட்டுக்கிறணும். ஓகேவா? ஐ பவர் மூணு. ஸோ இந்த ஸ்டெப்பை இந்த மாதிரி மாற்ற தெரியணும். ஓகே, பவரில் என்ன நம்பர் வந்திருக்கும் நாலால் வகுத்துட்டு அந்த மீதியை மட்டும் போடணும். இப்போ ஐ பவர் மூணு, அதாவது ஐ கியூபுக்கு நமக்கு மதிப்பு தெரியும். என்னது? மைனஸ் ஐ. ஓகேவா? ஐ கியூபுக்கு வேல்யூ என்னது? மைனஸ் ஐன்னு வரும். ப்ளஸ் ஒன் பை இங்கே என்ன வந்துடும்? மைனஸ் ஐன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ ஒன் பை மைனஸ் ஐ, அதாவது ஐக்கு வந்து என்ன சொல்லியிருக்கேன்? காஞ்சுகேட் எடுக்கணும். ஓகேவா? அதாவது ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு ஐ, இங்கே ஒரு ஐ பெருக்கிறீங்க. ஈஸியாக இருக்கா? அவ்வளோதான். எப்பயுமே ஒன் பைன்னு வந்துருச்சுனாலே கீழே ஐ இருந்தால் ஒரு ஐ என்ன பண்ணிடணும்? மேலே இங்கேயும் பெருக்கிடணும். இப்போ minus i plus one into i என்னது? ஐ பை ஐ ஐ என்ன வந்துடும்? ஐ ஸ்கொயர்டுன்னு வந்துடும். ஓகேவா? அப்போ ஐ ஸ்கொயர்டுக்கு வேல்யூ என்னது? நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு தெரியும். கிளியரா? கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஐ ஸ்கொயர்டுக்கு வேல்யூ என்னது? Minus one. ஒரு நாலு வேல்யூ சொன்னேன், I squared, I cube, I power four. அந்த மூணு வே அந்த மூணு வேல்யூ நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஐ பவர் ஒன்னுலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஐ பவர் ஒன்று, ஐ பவர் ரெண்டு, ஐ பவர் மூணு, ஐ பவர் நாலு, இந்த நாலு மதிப்பு. ஓகேவா? ஸோ இதுலேருந்து எடுத்தோம்னா மூணு, இல்லை இதுலேருந்தே நாலு மதிப்பு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பவரில் ஒன்று போட்டால் அதே தான் வரப்போகுது. ஐ பவர் ஒன்று ஐ. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு ஐ ஸ்கொயர்டு வந்து என்ன வரும்? மைனஸ் ஒன்று. I power cube minus I, I power four ஒன்று. ஸோ இந்த நாலையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நாலு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதைத்தான் நான் சொன்னேன், ஐ ஸ்கொயருக்கு வந்து மைனஸ் ஒன்றுன்னு போட்டேன். ஸோ பாருங்கள், ஐயையும் ஐயையும் பெருக்கணும்னு நான் வந்துடும், ஐ ஸ்கொயர்டுன்னு வந்துடும். ஐ ஸ்கொயர்டுக்கு வந்து மைனஸ் ஒன்று, ஏற்கனவே இங்கேயும் ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் மைனஸ் என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஒன்றுன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ கீழே ஒன்று இருந்தால் அதை என்ன பண்ணிடலாம்? விட்டுறலாம். ஓகேவா? அப்போ மைனஸ் ஐ ப்ளஸ் இந்த ஐ அப்படியே போட்டுக்கோங்க. ஓகேவா? கீழே ஒன்று இருந்தால் என்ன பண்ணிடலாம்? விட்டுறலாம். இப்போ மைனஸ் ஐ ப்ளஸ் ஐ கூட்டம்னா என்ன வந்துடும்? ஜீரோன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ ரொம்ப ஈஸி. ஓகே, இன்னொன்று ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா, சார் நான் இந்த ஸ்டெப்லாம் செய்ய மாட்டேன், எனக்கு ஈஸியாக சொல்லுங்க அப்படின்னா பாருங்க, ஐ கியூப் இருக்கு இல்லையா? ஐ கியூபுக்கு வேல்யூ என்னது? மைனஸ் ஐ அப்படியே போட்டுக்கணும். ஓகே, ப்ளஸ் ஒன் பை இங்கேயும் என்ன வரும்? ஐ கியூபுக்கு மைனஸ் ஐன்னு வந்துடும். கிளியரா? எந்த வேல்யூவாக இருந்தாலும் சரி ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மைனஸ் ஐ இருக்குது அப்படின்னா இதுக்கு தலைகீழி. ஓகேவா? ஒன் பை தானே, அதான் அர்த்தம். ஒன் பைனா தலைகீழி. மைனஸ் ஐக்கு தலைகீழி என்னன்னா அதோட குறியை மட்டும் மாற்றிருங்க, ப்ளஸ் ஐ, அவ்வளோதான். ஓகேவா? எந்த நம்பராக இருந்தாலும் சரி, ஒன் பைன்னு கீழே என்ன இருந்தாலும் சரி, இப்போ இதோட குறியீடு ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா மேலே வர்றப்ப மைனஸு, மைனஸாக இருந்தால் மேலே வர்றப்ப ப்ளஸ்ஸு. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த மைனஸ் ஒன்றுக்கு ஒன்றுன்னா என்னது? ஒன் ஒன் பைனா என்னன்னு சொன்னேன், தலைகீழி. மைனஸ் ஐக்கு தலைகீழி என்னது? ப்ளஸ் ஐ. ஓகேவா? சைனை மட்டும் மாற்றிக்கோங்க. இப்போ மைனஸ் ஐ ப்ளஸ் ஐ என்னன்னு வந்துடும்? ஜீரோன்னு வந்துடும். ஓகேவா? நம்ம இந்த மாதிரி டைரெக்டாகவும் ஆன்சர் பண்ணலாம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. ஐ பவர் ஒன்று, ஐ பவர் ரெண்டு, ஐ பவர் மூணு இப்படி போய்கிட்டே இருக்கு. ஐ பவர் ரெண்டாயிரம்னு இருக்கு. ஓகேவா? இடையில ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் கிடையாது, எல்லாமே பெருக்கல்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஐ வந்து பொதுவாக இருக்க ஐயை எடுத்துக்கிறோம். ஓகேவா? அதாவது அடிமானம் பெருக்கல்ல இருந்தால் அடுக்கு என்ன பண்ணணும்? கூட்டணும். ஓகேவா? பேஸ் வந்து பெருக்கல்ல இருந்துச்சுன்னா பவர் என்ன பண்ணணும்? கூட்டணும். ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸெட்ரா ப்ளஸ் ரெண்டாயிரம்னு வந்துடும். ஓகேவா? இது இதை இந்த மாதிரி எழுத தெரியணும். ஓகேவா? அடிமானம் ஒரே மாதிரி பெருக்கல்ல இருந்தால் அடுக்கு என்ன பண்ணணும்? கூட்டணும். இதுதான் ரூல். இது நம்ம எட்டாவதுலேயே இருக்குது அடுக்கு விதிகளில், அதில் படிச்சிருப்போம். இப்போ டென்த்தில் ஃபார்முலா படிச்சிருப்பீங்க. One plus two plus three plus etcetera plus n அப்படின்னா n into n plus one by two, இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா படிச்சிருக்கோமா? டென்த்தில் படிச்சிருக்கோம். ஓகேவா? நம்ம அதை தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி இங்கே போடுங்க. ஐ பவர் இங்கே என்ன இருக்குது? இதையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க. எண்ணுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? ரெண்டாயிரம் இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக ரெண்டாயிரம்னு போடுங்க. அப்போ ரெண்டாயிரம் இன்ட்டு என்ன எண்ணு போட்டுட்டோம். எண்ணுக்கு பதிலாக ரெண்டாயிரம் இருக்குது, ரெண்டாயிரம் போட்டேன். அடுத்து என்ன பண்ணணும்? என் ப்ளஸ் ஒன், இதோட ஒரு ஒன்றை கூட்டிக்கணும். ரெண்டாயிரத்தோட ஒரு ஒன்றை கூட்டினோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு வந்துடும். ஓகேவா? பை டூ. இது எல்லாமே பவரில், ஐ பவரில் தான் எழுதணும். இப்போ ரெண்டால் கேன்சல் பண்ணலாமா? ரெண்டால் அடிச்சிட்டோம்னா என்ன வந்துடும்? ஆயிரம்னு வந்துடும். ஓகேவா? ஓ ரெண்டா ரெண்டு, ரெண்டாயிரத்தை ரெண்டால் அடிச்சோம்னா ஆயிரம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கி எழுதிருங்க. பவரில் இருக்கிறத பெருக்கி எழுதுங்க. பெருக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றை போட்டுட்டு இங்கே எத்தனை ஜீரோ வருது? மூணு ஜீரோ வருதா? அந்த மூணு ஜீரோ அப்படியே சேர்த்துக்கிற வேண்டியதான். இப்போ ஐ பவர் என்ன வருது? இவ்வளோ பெரிய வேல்யூ வருது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐ பவரில் என்ன வேல்யூ வருதோ அதை நாலால் வகுக்க சொல்லியிருக்கேன். ஓகேவா? இவ்வளோ பெரிய வேல்யூ நான் நாலால் வகுக்கணுமா சார் அப்படின்னா தேவையில்லை. எப்பயுமே லாஸ்ட் ரெண்டு நம்பர் பாருங்க. ஓகேவா? லாஸ்ட் ரெண்டு நம்பர் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா, அதாவது இந்த கடைசி ரெண்டு நம்பர் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நாலால் வகுப்படும். ஓகேவா? இது வந்து ஒரு விதி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக நாலால் வகுப்படும் லாஸ்ட் ரெண்டு நம்பர் ஜீரோ வந்துச்சுன்னா. அப்போ இது நாலால் வகுப்பற்றும், மீதி வந்து ஜீரோ தான் வரும். அப்போ ஐ பவர் ஜீரோ, நம்ம மீதியை தானே எழுதுவோம். இது நாலால் வகுப்படும், மீதி ஜீரோ வரும். அப்போ இந்த மீதியை மட்டும் எழுதிக்கிடுவோம். ஐ பவர் ஜீரோ வேல்யூ என்னது? ஒன்று. கீழே என்ன இருந்தாலும் சரி, பவரில் ஜீரோ வந்துருச்சா அந்த மொத்த மதிப்பு என்னது? ஒன்றுன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். ஆறாவது கொஸ்டின் பாருங்க. சிக்மா என் ஈக்குவல் டு ஒன்னுலேருந்து பத்து வரைக்கும் ஐ பவர் என் பிளஸ் ஐம்பதுன்னு இருக்கு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எண்ணுக்கு என்ன பண்ணணும்? ஒன்று கொடுக்கணும். ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நம்பர் கொடுங்க. இந்த எண்ணுக்கு ஒன்று கொடுத்தோம்னா என்ன வரும்? ஒன்று கூட்டல் ஐம்பது என்ன வரும்? ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்துடும் இல்லையா? ஃபஸ்ட்டு எண்ணுக்கு ஒன்று போட்டோம்னா ஐம்பத்தொன்னுன்னு வரும். அடுத்து என்ன வரும்? ஐம்பத்தி ரெண்டு. இங்கே ரெண்டு போட்டோம்னா ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் நம்பர் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று போடுறேன். ஒன்று போட்டால் ஐம்பது கூட்டல் ஒன்று ஐம்பத்தொன்று. அடுத்து ரெண்டு போட்டால் ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து மூணு போட்டோம்னா ஐம்பத்தி மூணு. அடுத்து நாலு போட்டோம்னா ஐம்பத்தி நாலு. அடுத்து அஞ்சு போட்டோம்னா ஐம்பத்தஞ்சு. ஆறு போட்டோம்னா ஐம்பத்தாறு. ஓகேவா? அடுத்து ஏழு போடுங்க, ஐம்பத்தி ஏழு. எட்டு போட்டோம்னா ஐம்பத்தி எட்டு. ஒம்பது போட்டோம்னா ஐம்பத்தொம்போது. பத்து போட்டோம்னா அறுபதுன்னு வந்துடும். ஓகேவா? சிக்மானா என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் கூட்டணும், அவ்வளோதானே. ரொம்ப ஈஸியாக போட்டோமா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தொடர்ந்து நாலு நம்பர் வந்தால் அதோட மதிப்பு என்னது? ஜீரோ. ஐ பவரில் தொடர்ந்து நாலு நம்பர் வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு ஜீரோ. ஸோ நான் அந்த விதியை நான் யூஸ் பண்ண போகிறேன். நாலு நம்பரை அடுங்க. ஸோ இந்த நாலு நம்பருக்கு ஆன்சர் ஜீரோ ப்ளஸ் அதே மாதிரி அடுத்த நாலு நம்பருக்கு என்ன வரும்? ஜீரோன்னு வந்துருமா? ஸோ இந்த நாலு நம்பருக்கும் ஜீரோன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ மீதி என்ன இருக்குது? இந்த ரெண்டு நம்பர் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கோங்க. ஐ பவர் ஐம்பத்தொம்போது ப்ளஸ் ஐ பவர் அறுபதுன்னு இருக்குது. கிளியரா? ஸோ ஜீரோவை கூட்டினா ஜீரோ தானே வரும். ஜீரோ விட்டுருவோமா? இப்போ ஐ பவர் ஐம்பத்தொம்போது இதை நாலால் வகுத்து மீதி எழுதுவோம். ஐம்பத்தி ஒம்போதை நாலால் வகுத்துருங்க. ஒரு நாளாக நாலு, மிச்சம் ஒன்று, ஒம்பது கிலோ இறக்கிடலாமா?
நானாங்க பதினாறு, மிச்சம் மூணு, மீதி என்ன வருது? மூணுன்னு வருது. ஐ பவர் மூணு ப்ளஸ் அதே மாதிரி அறுபதை வகுத்துருங்க. அறுபதை நாலால் வகுத்துருங்க. ஒரு நாளாக நாலு, மிச்சம் ரெண்டு, இருபது, ஐநாங்க இருபது. இங்கே மீதி என்ன வருது? ஜீரோன்னு வருது. அப்போ ஐ பவர் ஜீரோ. ஓகேவா? ஐ கியூபுக்கு நமக்கு வேல்யூ ஏற்கனவே தெரியும். ஐ கியூப் வேல்யூ என்னது? மைனஸ் ஐ. ஓகேவா? ஐ கியூபுக்கு வேல்யூ என்ன? Minus i. I power zero, ஐக்கு பவரில் ஜீரோ வந்துச்சுனாலே அதுக்கு மதிப்பு என்னது? ஒன்று. சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஐ பவர் ஒன்று i, i power two minus one, i power three minus i, i power four plus one. ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஜீரோ, ஐ பவர் ஜீரோ ஒன்று. ஸோ இந்த வேல்யூஸ் என்ன பண்ணிக்கணும்? எப்போ கேட்டாலும் ஞாபகம் இருக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா ரொம்ப ஈஸியாக அந்த பயிற்சியை செஞ்சிடலாம். இதை எழுதுகிறப்ப கொஞ்சம் மாற்றி எழுதணும். எப்பயுமே மெய்ப்பகுதி ஃபஸ்ட்டு, கற்பனை பகுதி ரெண்டாவது. அதாவது ஐ இருக்கு இல்லையா, ஐயை வந்து ரெண்டாவதாக எழுதணும். இப்போ ஒன் மைனஸ் ஐ இந்த மாதிரி மாற்றி எழுதிக்கணும். ஓகேவா?